Hi, welcome to A to Z. இன்றைக்கி நம்ம தக்காளி கடையில் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அரை கிலோ தக்காளி, 2 பெரிய வெங்காயம், தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, அன்னாசிப்பூ, மராட்டிப்பூ, உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஒரு வடசட்டியில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது செவந்த பிறகு வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வரணும், லைட் ப்ரௌனிஷாக. அதை நல்லா வதக்குங்க. அது வதங்கின பிறகு அது கூட கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்குங்க. தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆன பிறகு இந்த தக்காளியை அது கூட நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் தக்காளியும் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொதி வந்த பிறகு அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம வீட்டில் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ்ஷுன்னு சொன்னால் பார்த்தோம்னா இந்த தக்காளி கடையிலும் ஒன்று. இது வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு கொதிக்கணும். நல்லா கொதிச்சான்னா அதெல்லாம் தக்காளி எல்லாம் சுண்டி நம்ம விட்டோம் ஃபஸ்ட்டு விட்டோம் இல்லைங்களா எண்ணெய், அதெல்லாமே மேலே வரும். பார்த்திங்களா, இது மாதிரி வரும். நான் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி ஒரு போனியில் செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஃபார் A to Z.